வணக்கம். மாரல் ஆஃப் the story, இதுவும் ஒரு ரீக்ரியேஷன் தாங்க. செய்வன திருந்தச் செய். ஒரு அரசன் இருந்தார். தாங்கிட்ட இருந்த பிரதானமாக இருந்த மூணு அமைச்சர்களை திறமையை சோதிக்கணும்னு நினச்சாரு. ஸோ மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு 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 நபர் ஒரு மாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி பழங்களும் கொஞ்சம் காய்கறிகளும் வாங்கிட்டு வாங்க, சந்தைக்கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்க, இந்தாங்க பணம் அப்படின்னு மூணு பேருக்கும் பணம் கொடுக்கப்படுகிறது. அந்த பணம் கொஞ்சம் குறைஞ்ச அளவு பணம், அதாவது திறமை நிரூபிக்கின்றதுக்காக தான் இந்த டெஸ்ட்டே. சரி, ஓகே. மொத்தமாக ஏபிசி மூணு மந்திரிகள். ஃபஸ்ட்டு ஏ ஏ வந்து ஊழலின் ராஜா. நேராக போனார். அங்கேருந்த காய் காய்கறி கழிவுகள், அழுகி போன க பழங்கள், அழுகி போன ஒன்று ரெண்டு காய்கறிகள் எடுத்து ஒரு மூட்டை கட்டிக்கிட்டாரு. இன்னொரு மூட்டைக்கு அதை விட ரொம்ப மோசமான காய்கறி குப்பைகளை எடுத்து கட்டிக்கிட்டாரு. ஓகே, காசே செலவு பண்ணல, முழு காசும் அடைச்சாச்சு, அடிச்சாச்சு முழு காசும். ஓகே, இரண்டாம் மாணவர் அவர் வந்து பாதி ஊழல்வாதி. நேராக போனார். விலை கம்மியான பழங்கள், கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச காய்கறிகள், ரொம்ப விலை கம்மியானதை கம்மியானதுன்னா ஒரே ரகம் வரும், இல்லை ரெண்டு ரகம் வரும். அது மாதிரி ஒரே ரகம் ரெண்டு ரகம் மொத்தமாக அள்ளி கொட்டிக்கிட்டாரு. ரெண்டு மூட்டை மூட்டை கட்டிட்டு வந்துட்டார். பாதி காசை அவர் ஊழல் பண்ணிட்டார். மூன்றாம் மாணவர் த ஜென்யூன். அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட டைமுக்கு ஒரு முழுசும் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து பார்த்து வாங்குறாரு. இந்த பழம் இத்தனை, இந்த பழத்தை இத்தனை நாள் வச்சு சாப்பிட்லாம், இந்த பழத்தை ப்ரிசர்வ் பண்ணி சாப்பிடலாம், பதப்படுத்தி சாப்பிட்லாம், இந்த பழத்தை இப்படி இப்படி சாப்பிட்லாம், இந்த இப்படி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்லாம், இந்த பழத்தை உலர்த்தி சாப்பிட்லாம் அப்படின்னு. அதே மாதிரி கொஞ்சம் காய்கறிங்களையும் அதே மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி வாங்குறாரு. அவருக்கு நேரம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிற வரையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவர் தான் மற்றவங்களோட ரெண்டு மூட்டைக்கு கொஞ்சம் கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணது. ஓகே, நேராக போய் ஆளு ஆளுக்கு ரெண்டு மூட்டையை எடுத்துகிட்டு போய் அரசன் முன்னாடி நின்னாங்க. அரசன் சொன்னார், அந்த ஏழை நபர் யாரும் இல்லை, நீங்கள் தான் அப்படின்னாங்க. மூணு பேரும் ஒரு நிமிஷம் என்ன அப்படின்னு சுதாரிக்கிறதுக்குள்ள மூணு பேரையும் அவங்க கொண்டு வந்த மூட்டைகளோட தனித்தனி அரண்மனையில் அடைக்கப்பட்டது. அரண்மனைன்றதை விட ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை. உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ள ஒரே ஒரு சமையல் அறை. அந்த சமையல் அறையில் எந்த வித தானியங்கள்லாம் கிடையாது சமைக்கிறதுக்கு. இவங்க கொண்டு வந்த பழங்களும் இருக்கிற கொஞ்சோண்டு காய்கறிகளையும் சமைக்கிறதுக்கான மசாலா பொருட்கள் அங்கே இருந்தது. ஓகேங்களா? இது போக ஒரு ஓய்வறை, ஒரு ஒரு பெரிய திறந்த வெளி மைதானம். ஓகேங்களா? அது வந்து இவங்க வாக்கிங் போகிறதுக்காக. இவ்வளோதாங்க இருந்திருக்கு.
ஓகே, ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதம் கழித்து மூணு ஒவ்வொருத்தரையாக திறந்து பார்க்கறதுக்கு வராங்க. ஃபஸ்ட்டு ஏ திறந்து பார்த்தா ப செத்து போய் பதினஞ்சு நாளான சவம் அங்கே கிடக்கு, பிணம் அங்கே கிடக்கு. என்ன நடந்திருக்கு? அந்த தடைகளை ஆராய்ச்சி பண்ணல, தடயங்களை செக் பண்ண என்ன நடந்திருக்குன்னா, அவர் வாங்கின்னு வந்தது காய்கறி குப்பைன்னு அங்கே தெரிஞ்சிருக்கு. வாங்கின்னு வந்த காய் காய்கறி குப்பை அழுகுனதுலேயே அதுலேயே கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்ருக்காரு. ஒரு ரெண்டு மூணு நாள் சமாளிக்க முடிஞ்சுது. அப்புறம் என்னாச்சு, அதுவும் அழுக தொடங்கும். ஸோ வேறு வழி இல்லாமல் அழுகுன காய்கறியை சாப்பிட்ருக்காரு. உடல் சுக சுகவீனம் அடைஞ்சுது. மீன் சுகவீனம் அடைஞ்சாலும் பசிக்குமே. ஸோ ஒரு வாரம் கழிச்சு இருந்த இரு இருக்கிறதுலேயே அந்த இலை தழைகள்லாம் எடுத்து போட்டு சுடுதண்ணில் போட்டு கொதிக்க வச்சு சூப் மாதிரி ஆக்கி குடிச்சிருக்காரு. அது அவர் வயிற்றுப்போக்கு உருவாக்கிடுச்சு. மிகுந்த வயிற்றுப்போக்கில் அடுத்த அந்த ஏழாவது நாள்லேருந்து பத்தாவது நாளுக்குள்ளே அவர் உயிரே போயிடுச்சு. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்தது பி. பிஏ போய் பார்க்குறாங்க. உயிரோடு இருக்காரு, ஆனால் ஃபுல்லாக உடல் சுகவீனம் சுகவீனம் அடைஞ்சு உடல் நலிஞ்சு அங்கே கிடக்குறாரு. என்ன நடந்திருக்கு? ஓகே, தடயங்களை செக் பண்ணுறாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது அவர் மொத்தமே ஒரு ஒரே ரகம் ஒரு ரெண்டு ரகம் காய்கறி மட்டும் வாங்கின்னு வந்திருக்காருன்றது தெரிஞ்சிருக்கு. முதல்ல ஸ்டார்டிங் அவருக்கு எதுவும் தெரியல. அட ஒரு வாரம் சமாளிச்சிட்டாரு. ஓகே, அடுத்த ஒரு வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகள் அழுக தொடங்குச்சு, அதையும் சமாளிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்த பதினஞ்சு நாள் அழுகுன காய்கறியை மட்டுமே தின்னு இருக்காரு. ஓகேங்களா? இதில் அவர் உடல் வந்து மிகுந்த பலவீனம், அதாவது நடக்கக்கூட முடியாத அளவுக்கு உடல் சுகவீனம் அடைஞ்சிருக்கு. சரி, அடுத்தது நம்ம சி போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா ஆச்சரியம். அதாவது ஒரு சில சொல்லுவாங்க, ஒரு ஒரே ஒரு டிஷ்ஷை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் உடம்புல இந்தந்த மாற்றங்கள் நடக்குன்ற மாதிரி, காய்கறி மட்டுமே, காய்கறி பழங்கள் மட்டுமே சாப்பிட்டா அவர் உடல் புஷ்டியாக இருக்காரு. ஓகே, போய் தடயங்களை செக் பண்ணுறாங்க. போய் பார்த்தா ஆச்சரியம். ஏன்னா சமையல் கட்டு ஃபுல்லாக அவர் எக்கச்சக்கமான பழங்களையும் காய்கறியும் ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு, பதப்படுத்தி வச்சிருக்காரு. ஓகே, அது முப்பதாவது நாள் அப்படி இருந்தும் ஏறக்குறைய அங்கே ஒரு பத்து நாளைக்கு மேலே காய்கறி அங்கே இருக்கும் போல இருக்கு. என்ன நடந்தது, எப்படி இவரால் இவ்வளோ நாள் சர்வை பண்ண முடிஞ்சுது அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியம் முதல்ல. சரி, இந்த ஆச்சரியத்திலே போய் திறந்த வெளி மைதானத்தை போய் பார்க்குறாங்க. அங்கே முளைகள் வந்திருக்கு. ஒரு சிலது வந்து இருபது நாள் செடி வந்திருக்கு. இருபது நாள் செடி எப்படி வரும்? அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆன் that first day, முதல் நாள்ல இருந்து அவரு சா கொண்டு வந்த காய்கறியை கரெக்டாக எல்லாத்தையும் பட்டியல் போட்டு சாப்பிட்ருக்காரு. எது எது என்னன்னைக்கு சாப்பிடணும், எதை எதை வச்சிருந்து அடுத்த நாள் வச்சிருக்கலாம், எதை எதை இத்தனை நாள் வச்சிருக்கலாம்னு பிளான் பண்ணி சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்ட கையோட சாப்பிட்ட கையோட அந்த விதைகளை ஒரு பக்கம் திறந்த வெளி மைதானத்தில் போட்டு அதுக்கு நீர் பாய்ச்சிருக்காரு. ஓகேங்களா? இதுதான். சரி, கதை முடிஞ்சிருச்சுங்க. மாறல், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கரெக்டாக செஞ்சு முடிங்க. அதுக்கு பலன் இருக்குது இல்லை அதெல்லாம் அடுத்த விஷயம். Okay, be honest at your work. மீண்டும் விவாதிப்போம்.